ஏய் கொடு.
பாப்பா கூப்பிடுங்க.
நீங்க
தங்கவா
பாப்பா இப்போ அழுதுங்க.
ஏஞ்சலே, ஏஞ்சலே,
அண்ணா இங்கே வந்துருக்கணும். அண்ணா அண்ணா இங்கே அக்கா இங்கே
எல்லாம் சேர்ந்து நில்லுங்க.
இங்கே.
தந்தை மாற்றுவன் பேராலே அன்பு பரலோகப்பிதாவே, இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயன் பேராலே.
ஆமென்.
யார் ஜோடிச்சது?
மார்லஸ்.
சரி, சேர்ந்து பிடிங்க. எல்லாம் சேர்ந்து பிடிங்க.
தங்கம் அவன் தான் இந்த இலையெல்லாம் இவன் தான் நட்டு வச்சான்.
ஆ ஆ சரி சரி, வெரி குட். வாழ்த்துக்கள். சரி, சரி. தந்தை மகன் தூயன் பேராலே.
ஆமென்.
அன்பு பரலோகப்பிதாவே, இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக.
ஆமென்.
God bless you. Thank you. Receive பண்ணீங்க எங்களை. God bless you. நல்ல படம் வரைஞ்சிருக்கீங்க. Very good. God bless you. God bless you. பக்கத்தில் வந்துடுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வாங்க. எல்லாம் யார் சொல்லிச்சது? எல்லாம் சேர்ந்து பிடிங்க. எல்லாம் சேர்ந்து பிடிச்சிக்கோ. டச் பண்ணிக்கோங்க. வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிறேன்.
இது ரெண்டாவது அம்மா.
பிடிச்சிக்கோமா.
ஃபாதர் கிட்ட வாங்க. Yes, Father.
சேர்ந்து நில்லுங்க எல்லாரும். தந்தை மகன் பேராலே.
ஆமென்.
அன்பு பரலோகப்பிதாவே, இதோ பாலன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது குடும்பத்தில் சமாதான மகிழ்ச்சியானது இந்த குடும்பத்தில் என்றும் தங்க வேண்டும் என்று உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
யார் ஜோசிங்க? சரி, சரி, பிடிங்க. வாங்க வாங்க, நீங்க பிடிங்க. பாப்பா பிடிங்க. ஓ சார், வாழ்த்துக்கள். மகன் பேராலே.
ஆமென்.
அன்பின் பரலோகப்பிதாவே, இந்த குடும்பத்தின் ஆசீர்வாதத்திலும் ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய பெயராலே.
ஆமென்.
யார் ஜோடிச்சது? வாங்க, சரி, மூணு வருஷம் வாங்க. தேங்க்யூம்மா. தந்தை மருத்துவன் பெயராலே அன்பு பரலோக பிதாவே, இந்த குடும்பத்தினர் ஆசீர்வாதத்திலும் ஆண்டவரும் காசு வழங்கி காப்பாராக.
ஆமென்.
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயவன் பெயராலே.
ஆமென்.
சரி, யார் ஜோடிச்சதுங்க? சரி, பிடிச்சுங்க நீங்கள். அப்படியா? வெளியில் பிடிச்சுங்க. அன்பு பரலோக பிதாவே, இந்த ஆண்டு முழுவதும் இந்த குடும்பத்தினர் ஆசீர்வாதத்திற்காக வேண்டுகிறோம். இந்த புதிய ஆண்டில் பிரசன்னமாக இருக்க தோட்டத்தில் வழிநடத்த கிருபை புரிந்தருளும். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயவன் பெயராலே.
ஆமென்.
யார் ஜோடிச்சது? பாப்பாங்களா? சரி, வாங்க வாங்க வாங்க, போய் வாங்க, திரும்ப. சரி சரி, நல்லா இருக்குமா? வேற வேற ஜோடிச்சது. தந்தை மகன் பெயராலே.
ஆமென்.
அன்பு பரலோக பிதாவே, இந்த குடும்பத்தினர் ஆசீர்வாதத்திலும் ஆண்டவரே, ஆண்டவனுக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயவன் பெயராலே.
ஆமென்.
யார் ஜோடிச்சது? குடிங்க குடிங்க. யாரு ஜோடிச்சது? அவதான் ஜோடிச்சா? சரி.
டேட்டா பேஸ் மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கு.
தந்தை மகன் தூயவரின் பெயராலே.
ஆமென்.
அன்பை பரலோக பிதாவே, இந்த குடும்பத்தினர் ஆசீர்வாதத்திலும் ஆண்டவரே, தந்தை தூயவன் காப்பாராக. ஆண்டவனுக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயவன் பெயராலே.
ஆமென்.
அப்பா சரி, நீங்கள் கொஞ்சம் போட்டோ.
வாங்க வாங்க.
குடும்பங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தந்தாலும் ஆண்டவனுக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயவன் பெயராலே.
ஆமென்.
பிடிங்க, சேர்ந்து பிடிங்க. யார் ஜோடிச்சு பரலோக பிதாவே, அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதத்தில் ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான சமாதான மகிழ்ச்சி கொடுத்திரும் ஆண்டவரே. பாலன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கொண்டு வந்த சமாதான மகிழ்ச்சியானது இந்த குடும்பத்தில் நானும் தங்க வேண்டும் என்று உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆண்டவனுக்கு ஆசி வழங்கி காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை மேல் ஒளிரச் செய்து மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் பெயராலே ஆமென். சார் பக்கம் வாங்க, சேர்ந்து நில்லுங்க. திருக்குடும்பத்தினால இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து நிற்கணும்ல. ஓகே, நான் சேர்ந்து ஃபோட்டோ வாங்க. புரியுமா? நீதான் மகள், வாங்க. புடி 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 புடி.
Thank you, thank you.
நான் ஜோடிச்சு. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிர் செய்து மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சேர்ந்து பிடிங்க. வாங்க. யார் செஞ்சது குடிங்க நீங்களா? சரி, நான் ஓகே, பிடி பிடி பிடிமா. ஓகே, வாழ்த்துக்கள். ஓகே, சரி, ஓகே. தந்தை மகன் பெயராலே அன்பை பரலோக பிதாவே, நாடு மகிழ்ந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்காக உமக்கு நன்றி.
ஆமென்.
இந்த புதிய ஆண்டிலே உம்முடைய பிரசன்னமான தொடர்ந்து வழிநடத்தி நீர் கிருபை தந்தருளும். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
யார் ஜோடிச்சது குடில்? நீங்கள் ரெண்டு பேரும் தானா? நீங்களும் சப்போர்ட் பண்ணலையா? பாருங்க. ஆ சரி சரி, பிடிங்க பிடிங்க, எல்லாரும் சேர்ந்து பிடிங்க. நாலு பேர் வாங்க. ஓகே, சந்தோஷம். தந்தை மகன் தூய பெயராலே ஆமென். ஆண்டவனுக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய பெயராலே.
ஆமென்.
சந்தோஷமா பையன் பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
ம், இல்லை இப்படிதான் இல்லை பையன் பரவாயில்ல. இந்தாம்மா. அன்பை பரலோக பிதாவே, இந்த குடும்பத்தின் ஆசீர்வாதத்திலும் இவர்கள் தேவை நல்ல உடல் சுகத்தை கொடுத்து இவர்களை சிறப்பான விதத்தில் வழிநடத்த வேண்டும் என்று பார்த்து கொள்கிறோம். ஆண்டவன் காசு வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக.
ஆமென்.
வாழ்த்துக்கள்.
வாங்க. ஆமாம்.
அன்பு பரலோகப்பிதாவே, இதோ இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு தேவையான சமாதானம் மகிழ்ச்சி கொடுத்துள்ளோம். நீர் பாலன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கொண்டு வந்த சமாதான மகிழ்ச்சியானது இந்த குடும்பத்தில் என்றும் தங்க வேண்டும் என்று உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
யார் இது செஞ்சது? நல்லா இருக்கு குடில்.
இதெல்லாம் கான்செப்ட்லாம் சொல்லிட்டு பொண்ணுங்க பண்ணாங்க.
சூப்பர். நாங்க எல்லாம் சேர்ந்து வாங்க. கம்மி எல்லாம் சேர்ந்து வாங்க.
உங்க மாமாட்ட சொல்லிடு.
சரி, பேராலே. அன்பு பரலோகப்பிதாவே, இந்த குடும்பத்தினை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
God bless you. நல்லா செஞ்சிருக்கிறீங்க குடில். வாழ்த்துக்கள்.
ஓகே.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
அன்பு பரலோகப்பிதாவே, அந்த குடும்பத்தினை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு தேவையான சமாதானத்தை மகிழ்ச்சி கொடுத்தருளும். ஆண்டவர் ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உம்மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தின் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆமா, God bless you. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
அன்பு பரலோகப்பிதாவே, அந்த குடும்பத்தினை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ அந்த குடும்பத்தில் தேவையான சமாதானத்தை மகிழ்ச்சி கொடுத்தருளும். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
யார் திரும்பி ஜோடிச்சது? வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு, அருமையாக ஜோடிச்சிருக்கீங்க.
வாங்க வாங்க.
தந்தை மகன் இறைவன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
வாழ்த்துக்கள்.
வாங்க சார்.
போல போலங்க மூணு சேர்ந்து
ஆமென்.
அன்பு பரலோகப்பிதாவே, இயேசு கிறிஸ்து பாலன் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கொண்டு வந்த சமாதான மகிழ்ச்சியான இந்த குடும்பத்தை தங்க வேண்டும் என்று உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை மேல் ஒளிரச் செய்து மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே.
ஆமென்.
முடியும். எங்க யாரும் யாரும் ஓடிய ஓடி. ஓகே ஃபாதர், ரைட். சார், கொஞ்சம் காஃபி சாப்பிட்டலாம்.
சரி சரி.
ஓகே. ஆனால் உட்காரு. ஃபாதர், காஃபி சாப்பிட்டுங்களா?
காஃபி சாப்பிடுவோம்.
சுகர் நார்மலாக போட்டா.
சார்.
நல்ல டிக்ளேஷன்.
ஐயோ, வீட்டில் யார் வந்து பார்க்க போறாங்க? தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. அன்பு பரலோகப்பிதாவே, அந்த கிரிபில் இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது கொண்டு வந்த சமாதானமானது மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் ஏற்படுத்தியது. அதே போல இந்த
இந்த அவங்களுக்கு பண்ணாங்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. அன்பு பரலோகப்பிதாவே, எவரே இந்த குடும்பங்களை பாதுகாப்பதற்காக இதோ இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்துள்ளோம். ஆண்டவர், இந்த குடும்பத்துக்கு தேவையான சமாதான மகிழ்ச்சி கொடுத்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த பாடல் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது கொண்டு வந்த சமாதான மகிழ்ச்சியானது இந்த குடும்பத்தை என்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுகிறோம். ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணி காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் புரிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே.
ஆமென்.
நல்லா கிருபை ஜெபிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.